அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் கோவிலுக்கு இந்த மூன்று பொருட்களை வாங்கி கொடுங்கள், நினைத்தது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஆடி மாதம் முழுவதுமே நாம அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக நம்மளுக்கு அமைந்திருக்கும். அப்படி இந்த ஆடி வெள்ளி அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. நிறைய பெண்கள் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நிறைய அம்மன் வழிபாட்டுகளை மேற்கொள்வார்கள். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரிங்க, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை நீங்க வாங்கி கொடுங்க. நீங்க ரொம்ப நாளா வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்குது, நாங்க ஒரு தொழில் செஞ்சா அந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி எட்டு தடை வருது, இல்ல நாங்க தொழில் செஞ்சிட்டு இருந்தோம் அதுல நிறைய நஷ்டம் வருது, குடும்பத்திலையும் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்குது, தொழில்ல பெருசா வருமானமே கிடையாது, இல்ல ஒரு பக்கம் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வேலை விசாரிச்சாலும் எந்த ஒரு வேலையும் நம்மளுக்கு ஏத்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு உங்க குடும்பத்துல பலருக்கும் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கும். அப்படி நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி சுபகாரியங்கள் நடக்க வேண்டும், தொழில்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. பொதுவாக நாம அம்பிகையை ரொம்ப ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய வீடுகள்லயே நாம வந்து நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை கொண்டு நாம அம்பிகையை வழிபாடு செய்யணும். உதாரணத்திற்கு பாத்தீங்கன்னா நம்ம நிறைய செஞ்சுதான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. அம்பாளுக்கு உள்ளன்போடு மனமுருகி நம்ம முழு நம்பிக்கையோட அவளை வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நான் ஏற்கனவே இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளுக்கு உகந்த மந்திரம் என்ன மந்திரம் அப்படிங்கிறத பற்றி தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் செக் பண்ணி பாருங்க. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அம்பாளுக்குரிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். அதிலேயும் ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. உங்க வீட்டிற்கு அருகில எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, காஞ்சி காமாட்சியா, மதுரை மீனாட்சியா, காளியம்மன் கோவில் தான் இருக்கு, ஒரு மாரியம்மன் கோவில் தான் இருக்குது, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அம்பாள் கோவிலாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை தவிர்த்து நீங்க வந்து வேறு கோவிலுக்கு நீங்க வாங்கி கொடுக்க கூடாது. இந்த ஆடி மாதத்துல அம்பாள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுதுதான் அதீத பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். சரிம்மா, என்ன பொருளை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல வாங்கி கொடுக்கக்கூடியது குங்குமம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய கண்ணாடி வளையல், அதற்கு அடுத்தது மஞ்சள் தாலி சரடு. இந்த மாதிரி இந்த மூன்று பொருட்களையும் நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நீங்க வாங்கி கொடுக்கணும். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. நம்மளுக்கு இந்த ஆடி மாதத்துல ஐந்து வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்குது. இன்றைய நாள் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மூன்று பொருட்களையும் நீங்க வாங்கி கொடுங்க. இந்த பதிவை நான் ரொம்ப லேட்டாதாம்மா பாக்குறேன் அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒரு ஆடி வெள்ளியை நீங்க தேர்வு செஞ்சு அந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று இந்த பொருட்களை அம்பாள் கோவிலுக்கு நீங்க வாங்கி கொடுப்பதன் மூலமாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி, கஷ்டங்கள், தடைபட்ட சுப காரியங்கள் நீங்கி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே இனி அமையும். கண்டிப்பா கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல எந்த வெள்ளிக்கிழமையாகவாவது உங்களுக்கு வசதியாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று தேர்வு செஞ்சு இந்த மூன்று பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இன்னும் நல்லா நம்ம வசதியா இருக்கிறோம், எங்களால் இன்னும் மேற்கொண்டு பொருட்களை நம்மளால வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா ஒரு தாம்பூலமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எப்படின்னா கண்ணாடி வளையல், பச்சை மஞ்சள் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல்களாக நீங்கள் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி தாலிச்சரடு, மஞ்சள், குங்குமம், ஒரு பட்டு புடவை, கொஞ்சம் பூ இல்லைன்னா மாலை, இது எல்லாமே வச்சு தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்று உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு இந்த தாம்பூலத்தை கொடுங்க. இதை கொடுக்கும் பொழுது உங்க வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். பதினாறு ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப எளிமையா நாங்க அவ்வளவுலாம் புடவையெல்லாம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை, நான் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறேம்மா அப்படிங்கிறவங்க இந்த மூன்று பொருட்களையாவது வாங்கி கொடுங்க. வளையல் வந்து உங்க வசதிக்கு ஏற்ப வாங்கிக்கோங்க. ரெண்டு டஜன் அஞ்சு டஜன் அப்படி நிறைய வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. உங்களால எந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மூன்று பொருட்களை நீங்க அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு கொடுங்க. ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு ஒவ்வொரு அலங்காரம் பண்ணக்கூடிய சில வழக்க முறைகளும் வந்து இருக்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்வாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை மஞ்சள் கயிறுனாலேயே அலங்காரம் செஞ்சிருப்பாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை வந்து பூவால் அலங்காரம் செஞ்சிருப்பாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை புடவையால் அலங்காரம் செஞ்சிருப்பாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை வளையலாலேயே அலங்காரம் செஞ்சிருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு அலங்காரத்துல அம்பாள் வந்து நம்மளுக்கு அருள் பொழிவார். அதுல நீங்க வாங்கி கொடுக்க பொருட்களையும் அவங்க பயன்படுத்தி கொள்ளுவாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த மங்களகரமான அம்பிகைக்கு உகந்த அம்பாளுக்கு பிடித்த இந்த பொருட்களை நாம அம்மன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமண தடைகள் நீங்கி நல்ல வாழ்க்கை துணை அமையும். வீட்டில் வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நீங்க வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா சிகப்பு இல்லைன்னா மஞ்சள் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு நாள். இந்த நாள்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர், கிரே கலர் இந்த மாதிரி கலர்கள்ல ஆடைகள் அணிவதை காட்டிலும் இந்த பச்சை நிறம், மஞ்சள் நிறம், சிகப்பு நிறத்தில் ஆடைகள் அணிந்து அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா அம்பாளினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல வாய்ப்பு இருக்கிற அனைவரும் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு ஏதாவது திருப்பணிகள் உங்களால செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பா செய்யுங்க. நான் சொல்லக்கூடியது பண உதவி மட்டும்தான் செய்யணும்னு இல்லைங்க. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய துணிகளை துவைச்சு கொடுக்கலாம், கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணலாம், தெளிச்சு கோலம் போடலாம். இந்த மாதிரியான உதவிகளை கூட நீங்க செய்யலாம். கண்டிப்பா அம்பாளை நினைத்து மனமுருகி வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.